ஹலோ மக்களே, போன வாரம் பாத்தீங்கன்னா நம்மளோட ஆதிரை வந்து எலிமினேட் ஆகி வந்து வெளியே போயிருப்பாங்க. சோ அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா பல ரீசன்ஸ் இருந்தது. அவங்க சரியா அவங்களோட கேமை வந்து விளையாடாம எஃப்ஜே கூட இருந்ததுதான் காரணம் அப்படின்ற மாதிரிதான் மக்கள் மத்தியில பேசப்படுது. அது மட்டும் இல்லாம முதல்ல இடத்துல இருந்த ஆதிரை ஃபர்ஸ்ட் வாரத்துல அதுக்கப்புறம் பயங்கரமா டவுன் ஆயிட்டாங்க. சோ அதுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வந்து அவங்க நான் பண்ண தவற வந்து இன்னமும் வந்து ஒத்துக்கவே இல்லை. ரீசெண்டா வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஜாக்லின் வந்து நம்மளோட ஆதிரையை வந்து இன்டர்வியூ எடுத்திருப்பாங்க. சோ அவங்க பல்வேறு கேள்விகள் சரியா வந்து கேட்டிருப்பாங்க. அவங்க விளையாட்டுத்தனமா கேட்டாலும் அந்த விளையாட்டுத்தனத்திலயும் அவங்ககிட்ட வந்து தெரிஞ்சுக்கிற விஷயத்த வந்து கரெக்டா வந்து கேட்டிருப்பாங்க. சோ அதுக்காக வந்து பாத்தீங்கன்னா ஆதிரை வந்து பதில் சொல்ல முடியாம திணறி போய் ஏதோ ஒண்ணு சொல்லியிருப்பாங்க. அப்போ வந்து ஆதிரை என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, என்னோட கேமை நான் கரெக்டா தான் விளையாடினேன், நான் கண்டென்ட்டுக்காகலாம் என்னால விளையாட முடியாது, நான் உண்மையா தான் விளையாடினேன், யாருக்காகவும் என்னால நடிச்சுலாம் வந்து பிளே பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி பல்வேறு விஷயத்த சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம ஜாக்லின் வந்து கேட்டிருப்பாங்க, இந்த ஷோவே வந்து மக்களுக்காக தானே, மக்கள் என்டர்டெயின்மெண்ட் பண்றதுக்காக தானே இந்த ஷோ நடக்குது, அப்ப நீங்க மக்களுக்காக சில விஷயம் நீங்க பண்ணணும்னு உங்களுக்கு தோணலையா அப்படின்ற மாதிரி கேட்டிருப்பாங்க. அப்ப ஆதிரை என்ன சொல்லியிருப்பாங்க, நான் என்னோட டாஸ்கை விளையாடினேன், மக்களுக்கு பிடிச்ச மாதிரி என்டர்டெயின்மெண்ட் பண்ண, அவ்வளவுதான் என்னால பண்ண முடியும் அப்படின்னு சொல்லும் போது, இல்ல மக்களுக்கு வந்து பிடிக்காத சில விஷயங்கள் இருக்கும்ல, அது வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ரீசனுக்கு வந்து கரெக்டா இருக்குமா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது ஆதிரை என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, மேபி நான் எஃப்ஜே கூட இருந்தது வந்து ஒரு தப்பா வந்து அவங்க பட்டதுனால வந்து இந்த மாதிரி ஓட்டு வந்து வந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. சோ ஆதிரை வந்து ஒரு நல்ல கண்டஸ்டன்ட், ஆனா வந்து எஃப்ஜே தான் டவுன் ஆயிருக்காங்க அப்படின்ற மாதிரி தெரியுது. சோ முதல் வாரம் அவங்களுக்கு இருக்கிற ஃபேன்ஸும் சரி ஓட் லிஸ்டும் சரி எங்கேயோ இருந்துச்சு. கண்டிப்பா வந்து அவங்க கரெக்டா அவங்க கேமை ஃபோக்கஸ் பண்ணி விளையாடி இருந்தா டைட்டில் வின்னருக்கு கண்டிப்பா வந்து அவங்களுக்கு வந்து கிடைச்சிருக்க நைன்டி பர்சன்டேஜ் வாய்ப்பு இருக்கு. ஆனா வந்து அவங்க ஃபோக்கஸ் பண்ணாம அவங்க எஃப்ஜே கூட பேசு அந்த மாதிரி வந்து சில விஷயங்கள்லாம் வந்து பண்றதுனால அது மக்களுக்கு பிடிக்காம போச்சு. லவ் கண்டென்ட்டை வந்து அவங்க உள்ள எடுத்துட்டு வந்ததுனாலதான் இந்த முடிவு அப்படின்னு வந்து சொல்றாங்க. எனக்கு தெரிஞ்சு ஆதிரை பண்றது வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து தவறு அப்படின்னு அப்படின்னு தான் வந்து சொல்லலாம். ஏன்னா ஒரு ஷோல வந்து லவ் சீக்வன்ஸ், ஃப்ரெண்ட்ஷிப், ரிலேஷன்ஷிப் இந்த மாதிரி நிறைய விஷயம் வந்து அவங்களுக்கு உள்ள பிக் பாஸ்ல போகும்போது நடக்கும். ஆனா வந்து அதை வந்து அவங்க ரொம்ப க்ளோஸா இருந்து பல்வேறு விஷயங்களை வந்து எஃப்ஜே கூட ரொமான்ஸா வந்து பேசினதுனாலதான் இந்த முடிவு அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஆனா அவங்க பண்ண தப்ப இப்ப வரைக்கும் ஒத்துக்கல, மக்கள் மேலதான் முழுக்க முழுக்க தப்புன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.